Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு மயிலம்பாவெளி கருணாலயத்தின் ஸ்தாபகர் பரமலிங்கம் அவர்களின் ஸ்தாபக தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் ஒன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இரத்த வங்கியில் நிலவும் இரத்த பற்றாக்குறையினை கருத்தில் கொண்டு இந்த இரத்த தான முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. கருணாலயம் பல்வேறு சமூக சேவைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆன்மீக ரீதியான சேவைகள் மற்றும் வறிய நிலையில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்துதல் போன்ற செயற்பாடுகளில் கருணாலயம் ஈடுபட்டு வருகின்றது. ஸ்தாபக தினத்தை முன்னிட்டு எட்டாவது ஆண்டாகவும் இன்றைய தினம் இந்த இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதுடன் இதன்போது இயற்கையினை மேம்படுத்துதல் திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் வறிய மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கப்பட்டன. கருணாலயத்தின் ஊழியர்கள், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள், தாதியர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஸ்தாபக தினத்தினை முன்னிட்டு சிரமதான பணிகளும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் உலகத்தில் இலங்கையில் இது போன முறை கொடுத்த நீங்க வேற எப்படி ஆச்சு.
சுவாமி ராமதாஸ் கருணாலயம் நிறுவனம் கடந்த பதினெட்டு வருடங்களாக இந்த மட்டக்களப்பு மண்ணிலே இயங்கி வருகின்றது. குறிப்பாக ஆன்மீக மக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டலை மேம்படுத்தலும், ஆதரவற்ற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் இந்த நிறுவனம் சேவை செய்து வருகின்றது. கிட்டத்தட்ட கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக ஸ்தாபக தினமன்று, அது குறிப்பாக இன்று எங்களுடைய ஸ்தாபகர் பெருமதிப்புக்குரிய பரமலிங்கம் ஐயா அவர்களின் பிறந்த தினமும் கூட. ஆகவே ஸ்தாபக தினமன்று இந்த எமது நிறுவனத்திலே இரத்த தான முகாம், வறிய மக்களுக்கு உத உதவுதல், இயற்கை இயற்கை வளங்களை மேம்படுத்துவதற்காக மரக்கன்றுகளை மக்களுக்கு வழங்குதல் போன்ற செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். எமது ஸ்தாபகர் மதிப்புக்குரிய பரமலிங்கம் ஐயா அவர்களின் ஆதரவுடனும் பூஜ்ய பாப்பா சுவாமி ராமதாஸ் அவர்களின் அருளு ஆசியுடனும் நிச்சயமாக இந்த நிறுவனம் தொடர்ந்து இந்த சேவைகளை செய்யும் என்று நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம். நன்றி.
உங்கள் முழு பேரையும்
நான் ஆர் நான் ராஜோதய முருகதாஸ், கருணாலயத்தின் முகாமையாளராக கடமை பண்ணுகிறேன்.
கர்நாடகத்தில் ஸ்தாபக தினமாக
கருணாலயத்தில் ஸ்தாபக தினம் ஸ்தாபக தினம்
யார் சார்?
சபர் பரமலிங்கம்.
ईश्वरा गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरुवे नमः।